எல்லாருமே கிரீனரிக்கு மாறுறாங்க. எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் வந்ததுனால ஏர் பொல்யூஷன் கம்மியாகுது, நாய்ஸ் பொல்யூஷன் கம்மியாகுதுன்னு சொல்றாங்க. எஸ், WORLD EV DAY. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். September 9 WORLD EV டேவா அனுசரிக்கிறாங்க. வேர்ல்டு மற்றும் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிள் டேவா இதை அனுசரிக்கிறாங்க. 2020லேருந்து இது ஆரம்பிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. சஸ்டைனபிலிட்டி மீடியா கிரீன் டிவி அவங்களால் உருவாக்கப்பட்ட இந்த நாள் அப்படின்னு சொல்றாங்க. உலகம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த நாளில் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் வந்து நிறைய வந்து வாங்குறாங்க, ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. யூகேல பார்த்தீங்கன்னா கம்ப்ளியோ சார்ஜிங் சொல்யூஷன்ஸ் யூகேல அபிங்டன்ல இந்த நாள் electric vehicle day September 9 அன்னைக்கு மார்னிங் 9 to evening 5 வரைக்கும் ஃப்ரீயாக எலக்ட்ரிக் வெஹிக்கிள்க்கு வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் ஆரம்பிக்கலாம் சொல்லி ரொம்ப நாளாக உருவாக்கியிருக்காங்க. இன்னைக்கு டெஸ்லா வந்து நிறைய வெஹிக்கிள்ஸ் வந்திருக்கு. நிறைய car manufacturers, two wheeler manufacturers பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இன்னைக்கு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்திருக்கு. பட் இதுக்கெல்லாம் முன்னோடி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மனியில் இருக்க இன்ஜினியர் ஆண்ட்ரியாஸ் ஃபிளாக்கன். இவர் பார்த்தீங்கன்னா 1888லயே எலக்ட்ரிக் கார் யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆண்ட்ரியாஸ் ஃபிளாக்கன் அவருடைய வெஹிக்கிளோட இமேஜ் இந்த வீடியோல கொடுத்துருக்கேன். 1888 ஆரம்பிச்சு அஸ்திவாரம் போட்டு அதுக்கப்புறமா ரொம்ப வருஷம் கழிச்சு 2020க்கு அப்புறமா எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸோட பரிணாம வளர்ச்சி இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நிறைய சிட்டிஸ்ல கவர்மெண்ட் எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் விட்டுருக்காங்க. சென்னையில் நிறையா இருக்கு, பெங்களூர்ல நிறைய எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் இருக்கு. நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டோட உங்களுடைய குறிக்கோள் என்னன்னா நெக்ஸ்ட் ஒரு 5 இயர்ஸ்க்குள்ள மோஸ்ட் ஆஃப் the vehicles வந்து எலக்ட்ரிக்ல கொண்டு வரதுனால கிரீனரி ஆகும், ஏர் பொல்யூஷன் கம்மியாகும், நாய்ஸ் பொல்யூஷன் கம்மியாகும், நம்மளுடைய பெட்ரோல் கேஸுக்கு வந்து கம்மியாகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கறாங்க. நம்மளுடைய நிதி ஆயோக் என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்கன்னா 2030க்கு அப்புறமா 70% ஆஃப் the vehicles வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்ல மக்கள் மாறுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறாங்க. இந்தியன் கவர்மெண்ட் வந்து National Electric Mission Mobility Plan சொல்லி 2015லயே ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய டாக்ஸ் பெனிஃபிட்ஸ் இப்போ வந்து கார்பரேட்ஸ்க்கு வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் வாங்கினா கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய மக்கள் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்ல மாறுறது வந்து ஒரு நல்ல விஷயம். ஜனவரி 1st நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம ஆக்சுவல் ஃபேக்ட்ஸ், என்டர்டைன்மெண்ட் நியூஸ், மக்களுக்கு தெரியாத இன்ஃபர்மேஷன்ஸை ஷார்ட்ஸாக ரீல்ஸாக கொடுத்துட்டு இருக்கேன். இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.